Friends, welcome our YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லேண்ட் செலெக்ஷன். ஆல்ரெடி நம்ம அதில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது லேண்ட் செலெக்ஷனில் ரெண்டாவது வீடியோ. அந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாம் லேண்டு நம்ம சொந்த தேவைக்கு வாங்குகிறோமா அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குகிறோமான்ட்டு ரெண்டு இது போட்டு அதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணதுக்கு என்னென்ன பார்க்கணும்னு அந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தோன்னா நம்ம சொந்த தேவைக்கு வாங்குறத பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். சொந்த தேவைக்கு வாங்கணும்னு பார்க்கும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டைப் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொந்த தேவைக்கு வாங்கி ஒரு 10 வருஷம் கழித்து நான் அந்த லேண்டை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சிலர் வச்சுருப்பாங்க. சிலர் பார்த்திங்கன்னா ஒரு 3-4 வருஷம் கழித்து நான் அதில் ஏதாவது வீடு கட்டலாம், கடை கட்டலாம் அப்படிங்கிற மைண்டில் சிலர் இருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இல்லை வாங்கின உடனே நான் வீடு கட்டணும், கடை கட்டணும், விவசாயம் பண்ணணும் அந்த மாதிரி சிலர் இருப்பாங்க. ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம் என்ன பண்ணால், இந்த 10 வருஷம் நம்ம வெயிட் பண்ணுறேன், நான் அதுக்கப்புறம் அந்த இடத்த சொந்தமாக யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஆல்மோஸ்ட் நான் சொன்ன மாதிரி அந்த லாஸ்ட் வீடியோ, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போய் பண்ணக்கூடிய எல்லா பாயிண்ட்டும் அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகும். அதில் ஒரு பாயிண்ட் மட்டும் மேட்ச் ஆகாது. எதுனா நான் சொல்லியிருப்பேன், ஒரே இடத்துல வந்து 2-3 சைட்டு வாங்காதீங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நம்ம சொந்த தேவைக்கு வாங்கும்போது ஒரே இடத்துல 2-3 சைட்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது எப்போதுமே ஒரு நல்ல ஒரு யூஸாக இருக்கும். அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் 10 வருஷம் வெயிட் பண்ணுறவங்க நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணக்கூடியதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 3 to 4 year ஒரு கேட்டகரி. இவங்க வந்து ஒரு 4 வருஷம் கழிச்சு நான் வீடு கட்டுறேன். நீங்கள் என்னெல்லாம் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஆல்ரெடி அந்த சேம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் சொன்ன ஒரு பாயிண்ட் தான். ஏதாவது ரோடு வர்றது பிறகு ரோடு வர்றது இருக்கலாம், புது ரோடு சேங்ஷன் இருக்கலாம், பஸ் ஸ்டாண்டு வரலாம். அது வந்து இப்போ வரப்போகுதுன்னு சொல்கிறது வாங்க வேண்டாம். ஆல்ரெடி சேங்ஷன் ஆகிருக்கணும், அந்த ஒர்க் ப்ராசஸ் போயிட்டுருக்கலாம். அந்த இடத்து பக்கத்தில் நீங்கள் சாய்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு பின்னு கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாகவும் இருக்கும். அது பக்கத்தில் இருக்கும்போது நாளை வாடகை வீடு அந்த மாதிரி எதுவும் கட்டும்போது நமக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த 2 to 3, அந்த 3 to 4 இயர்ஸ்க்கு இன்னொரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வேளை லோன் போட்டு நீங்கள் சைட்டு வாங்க வர இருந்தீங்கன்னா, நீங்கள் சைட்டு வாங்கிட்டு ஒரு 3 வருஷம் கழித்து 4 வருஷம் கழித்து வீடு கட்டுறவா இருந்தீங்கன்னா, லோன் போடும்போது சைட் லோனும் போட்டிங்கன்னா அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். இதே நீங்கள் ஹவுசிங் லோனுன்னு போனீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி என்ன இருக்குன்னா, ஒரு லேண்ட் வாங்கி வித்தின் 1 இயருக்குள்ளே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிங்கன்னா அது விற்று உங்களுக்கு ஹவுசிங் லோனாகவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் 3 to 4 year ஒரு சைட்டை வாங்கிட்டு வெயிட் பண்ணணுமா, அல்லது வாங்கி ஒரு சைட் வாங்கிட்டு 1 இயருக்குள்ளே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஹவுசிங் லோனுக்கு டைரெக்டாக போய் உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வாங்கி உடனே நம்ம வீடு கட்டுறோம் அல்லது நம்மளை உடனடியாக அதோட தேவையை நம்ம யூஸ் பண்ணுறவங்க என்னென்ன கவனிக்கணும்னா, ஃபஸ்ட்டு எல்லாமே நம்ம அந்த ஓவரால் நம்மளோட சொந்த தேவைக்குன்னு வரும்போது நமக்கு இப்போது லேண்டு வந்து வாங்கும்போது லேண்டு கம்மியான இடம், நமக்கு இப்போ ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா அதில் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் நான் வீடு கட்டுவேன், 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுவேன், இந்த மாதிரி யாருக்காவது ஐடியா இருக்குன்னா உங்களால் நீங்கள் கொஞ்சம் அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். என்னென்னா, நாம் வீடு கட்டும்போது நமக்கு அந்த இடம் அதிகமாக இருந்தது மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இடம் வந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணணும். 1200 ஒரு 1500 பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு அந்த இடத்த நம்ம பக்கத்தில் ஒரு சின்ன தோட்டம் மாதிரி வச்சுக்கிட்டு, எப்போதுமே ஒரு இடத்துல வாங்கினதுக்கப்புறம் முன்னாடி இன்னும் கொஞ்சம் சேர்த்து வாங்கியிருக்கலாமே ஒரு எண்ணம் வந்துக்கிட்டு இருக்கும். அது மாதிரி இந்த 10 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு சைட்டு வாங்குற இடத்துல 2 சைட்டு 3 சைட்டு கூட வாங்கிக்கலாம். அந்த நீங்கள் வீடு கட்டுற டயத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டை சேல்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சைட்டில் வீடு கட்டிட்டு ஒரு சைட்டில் ஒரு தோட்டம் அந்த மாதிரி வச்சுக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு போதுங்கிற ஒரு மைண்ட் வரும். இல்லைன்னா நமக்கு ஒரு சைட்டு வாங்கிட்டோமோ ஒரு சைட்டு வாங்கிட்டோமே, அடுத்து நம்ம வீடு கட்டின 2 வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவே டெவலப் ஆயிரும். அப்போது அந்த இடத்துல நம்மளால் சைட் வாங்க முடியாது. ஸோ சைட் வாங்கும்போது நாம் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ மேக்ஸிமம் நம்மளால் எஃபோர்ட் போட்டு வாங்க முடியுமோ, அதுக்காக ரொம்ப கடன்பட்டு வீடு தள்ளி போகிறதுக்காக சொல்ல, நம்மளால் எவ்வளோ முடியுங்கிறத லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம நாளைக்கு இருக்கிறதுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாகவே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா, நாம் வாங்குற இடத்துல வந்து ட்ரைனேஜ் வசதி கண்டிப்பாக இருக்கணும். நம்ம ஒரு வீடோ கடையோ எது வாங்கினாலும் சரி, இப்போ ஏகப்பட்ட இடத்துல வரக்கூடிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடு வாங்கிடுறாங்க, அந்த இடத்துலேருந்து ட்ரைனேஜ் பார்த்திங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் வீடு வந்து அவங்க அவங்க இடத்துல விட்றது, காலி இடத்துல விட்றது. அடுத்தது கவர்மெண்ட் அந்த ரோடு போடுற வரைக்கும் அங்கே ஒரு பெரிய பிரச்சனைகளும் போயிட்டுருக்கும். ஸோ நீங்கள் இருக்கிற இடத்துல ட்ரைனேஜ் வசதி இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பார்த்து, இல்லாத இடத்துலையும் வாங்குறாங்க, வாங்க வேண்டாம்னு சொல்லலை, உங்களுக்கு அது ஓகே, ஒரு 4-5 வருஷம் நான் வெயிட் பண்ணுறேன், எனக்கு ட்ரைனேஜ் லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறேன்னா இருந்தால் ஓகே, நீங்கள் அந்த ஒரு பாயிண்ட்டும் பார்த்து, நான் சொல்கிற பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா தான் கொடுக்குறேன். நீங்கள் அது உங்களுக்கு ஃபஸ்ட்டே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் இதுக்கு ரெடி ஆயிடுவீங்க. ஓகே, அந்த இது ட்ரைனேஜ் இல்லை, நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம வாங்குகிற இடத்துல ஒரு மினிமம் 23 ரோடு, 20 ஃபீட் ரோடோ அல்லது 23 ஃபீட் ரோடோ 40 ஃபீட் ரோடோ இந்த 30 ஃபீட் ரோடோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் காலகட்டத்தில் எல்லாருக்குமே கார் வாங்கிடுவோம் நம்ம. அப்போ 20 ஃபீட் ரோடே கொஞ்சம் ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் முடிஞ்சால் 30 ஃபீட் ரோடு அந்த மாதிரி ரோடு அகலமாக இருக்கிறதுல உங்களோட லேண்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அடுத்து இன்னொரு முக்கியமானது, நாம் வந்து சைட்டு வாங்கும்போது அந்த சைட்டு வந்து நம்ம வந்து ஒன்று சிட்டி உள்ளே இருக்கணுமா சிட்டிக்கு அவுட்டரில் இருக்கணுமான்னு நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணிக்கலாம். இப்போ சிட்டி உள்ளே என்னென்னா, சிட்டி உள்ளே இப்போ நம்ம அதாவது டைமிங் ரொம்ப வேஸ்ட் ஆகும். சிட்டி உள்ளே நம்ம சிட்டி உள்ளே டிராஃபிக் இருக்கும், அதை தாண்டி உள்ளே போகணும். அப்புறம் சிட்டி உள்ளே பார்த்திங்கன்னா டஸ்ட் இருக்கும், டஸ்ட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
அந்த மாதிரி இல்லை சிலர் சிட்டியை லைக் பண்ணுவாங்க, எல்லாம் பக்கத்தில் தேவை எல்லாமே கிடைக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, அப்புறம் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, கடை இருக்குது, எல்லாமே இருக்கும் அப்படிங்கவும் யோசனை பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அப்படிப்பட்டவங்க நீங்கள் சிட்டியை சாய்ஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி அவுட்டரில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவுட்டர்லேயும் ஃபஸ்ட்டு அதை நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. சிட்டியில் இருக்கணுமா அவுட்டரில் இருக்கணுமா. இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், நீங்கள் சிட்டியில் இருக்கவங்க வந்து இடம் உங்களை அதிகமாக பர்ச்சேஸ் பண்ண முடியாது. உங்கள்கிட்ட நீங்கள் ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா, இதே அவுட்டரில் இருக்கவங்க ஒரு 1500 ஸ்பீட் ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்கிடுவாங்க. ஸோ அதையும் நீங்கள் ஃபஸ்ட்டே கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் ஒரு 2-3 வருஷம் கழித்து நம்ம வீடு கட்டுறோன்னு சொல்கிறவங்க வந்து கன்ஃபார்மாக நீங்கள் வாங்குகிற இடத்து பக்கத்தில் இபி லைன் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி உடனே வீடு கட்டுறவங்க கம்பல்சரி இதை பார்க்கணும். ஏன்னா நம்ம தனியாக இபி லைனுக்கு மட்டும் அப்ளை பண்ணணும்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் படி கம்மியாக இருந்தாலும் அதை நம்ம கொண்டு வந்து கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணுறது, அப்புறம் எக்ஸ்ட்ரா காசு கொஞ்சம் அப்படி இப்படி கொடுக்க வேண்டிய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம இருக்கிற இடத்துல, நம்ம வாங்குகிற இடத்துல இபி லைன் கம்பல்சரி இருந்ததுன்னா உடனே ஒரு கனெக்ஷன் போட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நாம் வாங்கக்கூடிய இடத்துல செல்ஃபோன் டவர் இருக்காமல் பார்த்துக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃபோன் டவர் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சில சர்வேலாம் என்ன சொல்லுதுன்னா, செல்ஃபோன் டவர் பக்கத்தில் இருந்தவங்களுக்கு கேன்சரே வந்திருக்க மாதிரி சில சர்வேலாம் சொல்லுது. ஸோ செல்ஃபோன் இபி டவர் கூட அவ்வளோ பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. இபி டவருக்கு ஒரு 40 ஃபீட்டில் இருந்தால் கூட 40 ஃபீட் அப்புறம் கூட நம்ம இருந்துக்கலாம்னு சொல்லலாம். அதாவது ஹெவி இபி லைன், ஒரு டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் கரண்ட் போகக்கூடிய இபி லைன் கூட நம்ம ஒரு 40 ஃபீட்டுக்கு அப்புறம் நம்ம அதை வாங்கிட்டால் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. 40 to 50 ஃபீட்டுக்கு அப்புறம் வாங்கினா. முக்கியமாக செல் டவர் இல்லாத இடத்துல நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். அடுத்து நீங்கள் இருக்கிற இடத்துல வாட்டர் சோர்ஸ், நீங்கள் வாங்கக்கூடிய இடத்துல வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆல்மோஸ்ட் வாட்டர் சோர்ஸுங்கிறது தண்ணி இருக்குது இல்லைங்கிறது ஒரு பக்கம். ஏன்னா இப்போ இருக்கிற இடம் நாளைக்கு இல்லாமல் போயிடலாம். சில இடத்துல பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரி அந்த மாதிரி வந்து தண்ணி கெட்டு போயிருக்கும், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. தண்ணி இருக்கிறதும் இல்லாததும் நம்ம கையில் எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல கெமிக்கல் தண்ணி அந்த மாதிரி எதுவும் தண்ணி வருதா, கவர்மெண்ட்டு தண்ணி கரெக்டாக சப்ளை பண்ணுதாங்களா அப்படிங்கிறத நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்து நம்ம கட்டும்போது மண் வந்து நம்ம பார்க்குற இடத்துல மண் எந்த மாதிரி டைப் இருக்குது, லூஸ் மண் இருக்கா, கட்டி மண் இருக்கா. ஸோ நீங்கள் மண் வந்து நீங்கள் ஹார்டாக இருக்க மண் வாங்கினா கொஞ்சம் இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, நம்ம வீட்டுக்கெலாம் கமர்ஷியல் அந்த மாதிரி பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் பிரச்சனை வராது. அந்த பேஸ்மெண்ட் போடும்போது நமக்கு அந்த செலவுகள் கொஞ்சம் வரும். லூஸ் மண்ணாக இருந்ததுன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2 அடி தோண்ட வேண்டியிருக்கும். அதுக்கு ஒரு 30,000 40,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவாகும். இதை நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணிடணும். அடுத்து மேடு, அதாவது ஒரே ரொம்ப மேடாக பார்ப்போம் நம்ம சைட்டு. மேடு எல்லாத்துக்குமே மேடான சைட்டாக கிடைக்காது. அதேமாதிரி சமதள பரப்பு இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை வராது. தண்ணி இப்போ வெள்ளம் அது இதெல்லாம் வரும்போது கூட எப்பவும் பிரச்சனை வருதுன்னா, ஏதாவது ஓடை இருந்துச்சுன்னா அந்த ஓடையை லாக் பண்ணும்போது தான் பிரச்சனை வருது. ஸோ நாம் வாங்குகிற இடத்துல ஓடை அந்த மாதிரி எதுவும் லாக் பண்ணாமல் இருக்காங்கன்னு கொஞ்சம் அதை பார்த்துக்கணும். ரொம்ப தாழ்வான பகுதி இல்லாமல் மேடு அந்த சமதளமாக இருக்கிற இடத்த வாங்கினா நமக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற இடத்துல ஏதாவது ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் அந்த மாதிரி பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் ஐடியா கேட்டுக்கலாம். அதேமாரி ஃப்ரெண்ட்ஸு நம்ம பக்கத்துலேயும் வாங்க வேண்டாம். அதாவது ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோட அப்போ தான் ரொம்ப நாள் உறவுகள் நீடிக்கும். ஒரு தெரு தள்ளி, பக்கத்து ஒரு 2-3 வீடு தள்ளி அப்படி கொஞ்சம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து இன்னும் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம அடுத்து சேம் இதில் இன்னும் சில பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.